N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிற மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு ரெண்டு பல் மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம என்எஸ் கேட்டில் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து காரி சட்டையில் ஒரு அழகான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க ரெண்டு பல் போட்டிருக்கு. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் நல்ல தரத்தில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, மாடு தெளிவாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த தப்புமே இல்லைங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. யார் வேணால் பிடிக்கலாங்க, பால் கறக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குணம் இல்லாமல் இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடி வயிற்றுல பூந்து கூட இந்த பக்கம் வரலாங்க. நல்ல குணங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட இன்னொரு பாஞ்சு நாள் டைம் இருக்குங்க. இப்போ தான் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. மாட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், மடி லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. மடி ஃபுல்லாக வைக்குங்க. நம்ம தலைச்சனுக்கே காலையில் ஏழு சாயந்தரம் ஆறு எதிர்பார்க்கலாங்க. குறைஞ்சது பதினொன்று டு பதிமூணு லிட்டர் கண்டிப்பாக கறக்குங்க தலை ஈத்துலேயே. ஒவ்வொரு ஈத்துக்கும் இப்போ தான் பல்லு வந்து ரெண்டு பல்லுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் ஆகும்போது மாடு நல்லா பெருவெட்டில் ஆகுங்க. மாடு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, நல்ல சைஸில் இருக்குது. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க. சொல்கிற ரேட்டு ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம்னு சொல்கிற கிராமத்தில் இருக்குங்க. மாட்டை நேரில் வந்து பாருங்கள், நாலு காம்பு அடித்து பாருங்கள். மாடு வந்து நல்ல பொறுப்பில் நல்ல தரத்தில் நல்ல கை கால் ஊக்கத்தில் இருக்குங்க. எப்பயுமே நம்ம மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையீத்தாக இருந்துச்சு அப்படின்னா நாலு காம்பு கேரண்டி கொடுத்துறேங்க, பல்லு பாக்கி கேரண்டி கொடுத்துறேங்க, சுழி சுற்றுறது கேரண்டி கொடுத்துறேங்க, குறப்பளவுக்கு கேரண்டி கொடுத்துறேங்க. மாட்டில் சப்போஸ் எந்த தப்பு இருந்தாலும் மாட்டை நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணிக்கலாங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபா வாடகைங்க. அதே மாதிரி நம்ம எந்த மாட்டுக்காக இருந்தாலும் முகர சிண்டு கயிறு இதெல்லாமே புதுசு போட்டு தந்துடுறோங்க. மாட்டை பாருங்கள், நல்லா நடக்க வச்சு பாருங்கள். பார்த்துட்டு மாடு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா டிஸ்பிளே கிடைக்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணுங்கள். மாடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. மாட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல நீர் ஏற்றத்தில் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கை கால் ஊக்கத்தில் மாடு இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்துச்சின்னா டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.